Bhakthi Ulagam அன்பர்களுக்கு ஈஸ்வரின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி. அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய கோவில் சென்னை முகப்பேர் கிழக்கில் இருக்கக்கூடிய ஒரு கிருஷ்ணர் கோவிலுங்க. ஸோ இந்த கோவில் வந்து பழங்காலத்து கோவில், பல நூறு வருடங்களுக்கு முன்னாடி உள்ள ஒரு கோவில். இது சிதிலமடைந்து போயிருந்தது. போலீஸ் ஏழுமலை அப்படின்ற ஒரு பர்சன் வந்து இந்த கோவிலுடைய பில்டிங்கை வந்து கட்டி கொடுத்தாங்க. இந்த கோவிலை பல ஆண்டுகளாக பராமரிச்சுட்டு யார் வர்றதுன்னு பார்த்தீங்கன்னா மூர்த்தி அப்படின்ற ஒரு சார் இருக்காங்க. ஸோ இதில் இந்த கோவிலில் பூசாரியாக இருக்காங்க. அவங்க தான் வந்து இந்த கோவிலை பராமரிச்சுட்டு வராங்க. அவங்க குடும்பம் முழுவதும் இந்த கோவிலை பார்த்துக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா பஜனையிலேருந்து பூஜை புனஸ்காரம் எல்லாமே அவங்க தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய சொந்த செலவில் இதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த கல் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த கல் அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா பிள்ளையார் இருக்கிறாரு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா அம்மனுடைய சிலை இருக்குது. நம்ம கோவிலுக்கு எதிர்த்த மாதிரி நிற்கும் பொழுது லெஃப்டில் வந்து பிள்ளையார், ரைட் சைடில் வந்து அம்மன் இருக்காங்க. தானாக உருவான ஒரு அம்மன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, இவங்க தான் வந்துட்டு போலீஸ் ஏழுமலை அப்படின்ற ஒரு பர்சன். அவங்க தான் அந்த கோவிலை வந்து கட்டி கொடுத்தாங்க. ஸோ இந்த பூஜையை வந்து நீங்கள் பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் நினைக்கிறது எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்கும். கிருஷ்ணர் எப்பவும் உங்களுக்கு துணை இருப்பார்.
மைந்தனை துய துயவனை ஆயக்குளத்தில் தோன்றிய அணிவிளக்கே தாயக்குழலுக்கு செய்த தாமோதரனை தூயமாய் வந்திருந்து தூய்மலர் தூவி தொழுது என்பாவா. கோவிந்தா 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 நமோ பகவதே வாசுதேவாய நமக.
அன்பு சகோதரர் அத்தனை பேருக்கும் நன்றி பாராட்டுவதோடு.
பகவான் பரமாத்மா கிருஷ்ண பகவான் எப்பொழுதும் துணை நின்று எல்லோரையும் எல்லோ அனைவரும் பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும் என்று விரும்பி மனதார கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும்.
இந்த கிருஷ்ண கோயில் ரொம்ப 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 சக்தி வாய்ந்த ஒரு கோவிலுங்க. சின்ன கோவில் அப்படின்னு நினைக்காதீங்க, சின்ன சிலையாக தான் இருக்குது. நீங்கள் குருவாயூர் போனீங்கன்னா தெரியும், ரொம்ப சின்ன சிலை, ஆனால் வந்து பவர்ஃபுல் தெய்வம் அது வந்து கிருஷ்ணர். அதே மாதிரி இந்த கோவில் வந்து சின்ன கோவில் தான், சின்ன சிலை தான், ஆனால் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கிருஷ்ணர் அவர். குழந்தை இல்லாதவங்க நிச்சயமாக இந்த கோவிலுக்கு நீங்கள் வாங்க. நிறைய பேர் அன்றைக்கி நான் பார்த்தேன், வேண்டுதல் வச்சுட்டு குழந்தையோடு நிறைய பேர் வந்தாங்க. திருமணம் ஆகாதவங்களும் இங்கே வந்து திருமணம் ஆகி இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து என்ன கிருஷ்ணர்கிட்ட நீங்கள் வந்து வேண்டுதல் வைக்கிறீங்களோ அதை உடனே வந்து நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த கிருஷ்ணராக இந்த கிருஷ்ணர் இருக்கிறாரு. முகப்பேர் கிழக்கில் இருக்கக்கூடிய இந்த கிருஷ்ணர் கோவிலுக்கு கண்டிப்பாக ஒரு முறை நீங்கள் வந்து போங்க. உங்களுடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் நல்லபடியாக தீரும்.
திருக்காலை வந்துன்னை சேவித்து
அடியே போற்றும் மேலாய் குளத்தில் பிறந்து
பெற்றமே குளத்தில் பிறந்து முற்றமே போகாது.
இல்லாமல் எட்டே மலையுள்ளான் கோவிந்தா எட்டைக்கும் ஏழு பிறவி
ஏழு அங்க
திங்கள் சருமத்தில் இடையாய்.
எங்கள் சருமத்தில் அந்த
வைகுண்டத்தையே
தங்க முப்பதும்.
மாலை
வாழும் மணவாள மாமுனிவன் வாழியவன் மாறன் திருவாய் மொழிப்பொருளை மாநிலத்தோர் தேரும்படி உரைக்கும் சீர் செய்ய தாமரை தாளிணை வாழிய சேலை வாழி திருநாவி வாழிய துய்யவாகும் குருநூலும் வாழிய சுந்தர திருத்தோழனை வாழிய கையும் ஏந்திய முத்தோளும் வாழிய கருணை பொங்கிய கண்ணினை வாழிய பொய்யில்லாத மணவாள மாமுனிவன்
ஐந்தும் அறியாத மானிடனை வையகம் சுமப்பது வம்பு.
திருவானைபுரத்தாய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினி பூயா நித்ய ஸ்ரீ நித்யமங்கலம் ஸ்ரீகாந்தாய கல்யாண தேவ நிதேர்த்தினாம் ஸ்ரீ வெங்கட நிவாசாய ஸ்ரீ சத்கிருதயாஸ்து மங்களம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜெயத்திருடலே சரணம். ஆச்சாரியன் எம்பெருமானார் ஜெயத்திருடலே சரணம். ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் ஜெயத்திருடலே சரணம். பரம பாகவதால் தெய்வ திருவடிகளே.
அண்ணா வந்திருக்காரா?
நகரமணா கோவிந்தா.
ஹரே கிருஷ்ணா. அடியன் பேர் வந்து கனகவல்லி தாயார். அடியன் திருநீர்மலையிலேருந்து வந்திருக்கோம். அடியன் பஜனை வந்து நவநீத பக்த பஜனை சபை. அடியன் கோஷி ஒரு முந்நூறு பேர் அடியன் பஜனை கோஷியா இருக்கா. நம்ம பெருமாளுக்கு வந்து இங்கே முகப்பேரெல்லாம் நம்ம கிருஷ்ணர் கோவிலில் வந்து பஜனை சேவிக்க அடியன் பிராப்தம். இன்னைக்கு அடியன் பெருமாளுக்கு பஜனை நல்லபடியாக சேவிச்சோம். பெருமாளை பற்றி அப்பா ரெண்டு மூணு வார்த்தைகள் அப்பா சொல்லுவாங்க. பேசுங்க.
என்னுடைய பெயர் நா தாஸ், ஓய்வு பெற்ற தமிழாசிரியர். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டு காலமாக நம்ம கனகவல்லி தாயார், நீலமேகம் இவங்களோடு சேர்ந்து சிறப்பான இந்த கீர்த்தனம், சங்கீத கோவிந்தநாம சங்கீர்த்தன கீர்த்தனத்தை எங்கெங்கெல்லாம் திருமாலுடைய திருவவதாரம் கோயிலாக எழுப்பப்பட்டிருக்கிறதோ அங்கெல்லாம் சென்று இறைவனின் பெருமைகளை ஆழ்வார்கள் சொன்ன கருத்தின் அடிப்படையிலும் ஆழ்வாருடைய பாடலையும் அதன் அடிப்படையான எங்களுடைய பாடல்களையும் சேர்த்து மிக சிறப்பான முறையில இந்த பஜனை குழுவினர் மிக அற்புதமாக இந்த பஜனை செய்து வருகிறோம். இந்த விதத்தில் இன்று கிருஷ்ண ஜெயந்தி ஆகின்றபடினாலே இந்த முகப்பூர் முகப்பேர் கிழக்கு கிருஷ்ணன் கோவிலில இதனுடைய ஆலய நிர்வாகத்தினர் அனைவரும் எங்களுக்கு நன்கு அறிந்தவர்கள். திரு காவலர் ஏழுமலை ஐயா அவர்கள், அவருடைய குடும்பத்தினர், திரு மூர்த்தி கலா இவருடைய குடும்பத்தினர் எல்லோரும் எங்களுக்கு நன்கு பரிச்சயமானவர்கள். அந்த விதத்திலே நாங்கள் பெருமாளுடைய திருவருளை, கிருஷ்ணனுடைய திருவருளை பெற வேண்டி இன்று ஒரு அற்புதமான பஜனை நிகழ்வை நடத்தியிருக்கிறோம். அந்த அந்த நிகழ்வை அனைவரும் கண்டு களித்துள்ளனர். இப்படிப்பட்ட நிகழ்வுகளை எங்கிருந்தோ கேட்டாலும் அவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் என்பது நம்முடைய முன்னோருடைய திரு அருள் வாக்கு. ஆகினால இதை கண்டு களித்த பாகவத பெருமக்களும் பக்த கோடிகளும் தூரத்திலே இருந்து கேட்ட பெருமக்களுக்கும் இறைவனுடைய அந்த திருமாலினுடைய கிருஷ்ணனுடைய திருவருள் என்றும் கிடைக்கும் என்பது நிச்சயமான ஒரு நிதர்சனமான உண்மை. அனைவரும் இறைவனுடைய திருவருள் பெற்று பல்லாண்டு காலம் பல கோடி காலம் வாழ்க வாழ்க பல்லாண்டு வாழ்க என்று இறைவனின் சார்பாக திரு கிருஷ்ணனின் சார்பாக அனைவரும் நாங்கள் பிரார்த்திக்கிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க பல்ல.
ஐயா, கிருஷ்ணருடைய அந்த வரலாறு நமக்கு தெரியும்.
ஆமா,
அதுல சுவாரஸ்யமான ஏதாவது சம்பவங்கள் இருந்தா சொல்லுங்களேன்.
கிருஷ்ணன் கிருஷ்ணன் வந்து மதுரை மதுரை அவருடைய பிறப்பே ரக ரொம்ப சுவாரஸ்யமானது தான்.
ஆ
அவருடைய பிறப்பே ரொம்ப சுவாரஸ்யமானது. அம்மா அப்பா கட்டுண்ட நிலையில பிறப்பே வந்து சிறைச்சாலை. கண்ணன் பிறந்ததே சிறைச்சாலை. அவர் பிறந்தது அடுத்த கணமே தாயிடம் இல்லை, தந்தையிடம் இல்லை. இது ரொம்ப அதிசயமான ஒரு பார். யாருக்குமே அப்படிப்பட்ட இல்லை. நாம காலகாலமாக தாய் தந்தையோடு குழந்தைகள் வளர்ந்து வருகிறோம். ஆனால் பிறந்த அடுத்த கணமே தாய் தந்தை முகத்தை பார்க்காமல் வளர்ப்பு தாய் வளர்ப்பு தந்தையிட யமுனா நதிக்கரையை தாண்டி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை கிருஷ்ணனுக்கு. அப்பேற்பட்ட ஒரு அவலமான நிலையில அங்கே கோகுலத்திலே சென்று ஆயர்பாடியிலே வளர்ந்து அங்கே கோ அங்கே கோகுல கோகுலத்தில் பல லீலைகளை புரிந்து அங்கே அந்த இதுக்காக அந்த இந்திரனுக்கு செய்ய வேண்டிய பூஜையை செய்யாமல் கிருஷ்ணனுக்கு பூஜை செய்கிறார் என்று கோப ஆவேசப்பட்ட இந்திரன் கல்மாரி பொழியும் போது அந்த கோவர்தனகிரியை எடுத்து அந்த கோகுலத்தை காத்த ஒரு பெருமைக்குரியவர் கண்ணன் கிருஷ்ணன். அப்பேற்பட்ட ஒரு பெருமையுடைய கிருஷ்ணன் அன்று ஆயர்குலத்தை அன்று கோகுலத்தை காத்தது போல இன்றும் இந்த உலக மக்களை அனைவரையும் காத்து ரட்சிக்கின்ற ஒரு அப்பேற்பட்ட ஒரு நல்ல மக்களை காக்க வேண்டும் என்ற ஒரு உள்ளமுடையவர் தான் கிருஷ்ணன். அந்த கிருஷ்ணனை நாம் என்றும் நினைத்து அருள் பெற வேண்டும். பல யாகங்கள் செய்து பல விதமான தியாக தவங்கள் செய்வதை விட ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரஹரே என்ற ஒரே வார்த்தையை சொன்னால் போதும், நம்முடைய அத்தனை பாவங்களும் தீர்ந்து நம்முடைய உள்ளம் புனிதமடையும் என்பது ஆண்டோர் தீர்ப்பு. ஆகையினால கிருஷ்ணனுடைய பாதத்தையும் ராமனுடைய பாதத்தையும் வணங்கி எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி, நன்றி.
என் பெயர் ஆர் கணேஷ். இந்த கோயிலுடைய வரலாறு நாற்பது ஆண்டு காலத்துக்கு மேல் இந்த கோயில் இருக்கிறது.
எந்த ஏரியா ஐயா?
இது முகப்பேரில் அமைந்துள்ள கோயில். இந்த பழமையான கோயிலை புதுப்பித்தவர் போலீஸ் ஏழுமலை என்ற என்பவர். அவர்தான் இந்த கோயிலுக்கு புதுப்பித்து கொடுத்தவர். இன்றும் அவர்தான் தர்மகர்த்தா. அதே போல் இந்த கோயிலுக்கு வார வாரம் பூஜை செய்பவர் திரு மூர்த்தி அவர்கள். அவர் குடும்பம் பிரசாதம் செய்து சாமிக்கு அபிஷேகம் பண்ணி பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ஈடுபாடு கொண்டவர். அவர்களோடு நானும் சேர்ந்து இந்த கோயிலுக்கு பணியாற்றுகிறேன். இந்த கோயில் அமைந்துள்ள இடம் ஒரு பெரிய இடம் இல்லை காட்டி கூட ஏழை மக்கள் வாழும் இடத்தில் இந்த கோயில் அமைந்துள்ளது. இந்த கோயிலுடைய பிரதிபலன்கள், அதாவது கல்யாணம் ஆகாதவர்கள் வேண்டிக் கொண்டால் கல்யாணம் நடக்கும். கல்யாணத்துக்கு பிறகு குழந்தைகள் வேண்டிக் கொண்டால் குழந்தைகள் கிடைக்கும். அடுத்தது கல்வி செல்வம், பஸ் பசங்க படிக்கிறதுக்கு நல்லா படிக்கணும்னு சொல்லிட்டு வேணும்னா கல்வி செல்வம் கொடுக்கும். அடுத்தது தொழில் வியாபாரம் எல்லாமே நல்லா நட நடைபெற கோயில். சக்தி வாய்ந்த கோயில் இந்த கோயில். எனக்கு எனக்கு தெரிஞ்ச இந்த கோயில் ரொம்ப மிகவும் என்னுடைய அனுபவத்தில் இந்த கோயில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோயில் மட்டுமல்லாமல் சக்தி வாய்ந்த கோயில். இந்த கோயிலை காலந்தோறும் மூர்த்தி அவர்களும் கலாவதி அவர்களும் இந்த கோயிலை பூஜை செய்து கொண்டு வருகிறார்கள். அதே மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி போலீஸ் ஏழுமலை அவர்களும் அவர் குடும்பத்தாரும் இந்த கோயிலை புதுப்பித்து கொடுத்தவர்கள். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. நம்முடைய பஜனை குழுவின் பெயர் ஸ்ரீ நவநீத கிருஷ்ண பக்த பஜனை சபை. கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலமாக நம்முடைய பஜனை நிகழ்ச்சி சென்னையில் அனைத்து பஜனை கோயில்களிலும் நடைபெற்று கொண்டு வருகின்றது. ஒவ்வொரு கிருஷ்ண ஜெயந்திக்கும் இந்த முகப்பேர் ஈஸ்ட் முகப்பேரில் அமைந்துள்ள கிருஷ்ணன் கோயிலில் வருடாந்திரம் நம்முடைய பஜனை நிகழ்ச்சி நடைபெறும். இந்த கோயில் கிட்டத்தட்ட முந்நூறு ஆண்டுகள் பழமையான கோயில். இந்த கோயில் சிதிலடைந்து வரும்பொழுது போலீஸ் ஏழுமலை என்ற ஒரு சேவாத்திரி தான் இந்த கோயிலை மிகப்பெரிய லெவலில் கட்டுமானம் செஞ்சு மூர்த்தி அவர்களால் இப்போ நிர்வாகம் செய்து கொண்டு வர வருகிறது. பகவானுடைய நாம சங்கீர்த்தனம் தான் இந்த ஜீவாத்மாவுக்கு ஒரே ஒரு வழி. எனவே தான் பஜனை மடங்கள் பஜனை மடங்கள் எல்லா ஊர்களிலும் பஜனை மடங்கள் உருவானது முக்கியமான காரணம் நாம சங்கீர்த்தனம் மூலமாக நம்முடைய இந்த ஜீவாத்மாவை பரமாத்மா சேர்க்க வேண்டும் என்ப ஒரே காரணத்துக்காக ஒவ்வொரு ஊர்களிலும் ஒவ்வொரு எங்கே எங்கே பார்த்தாலும் பஜனை மடங்கள் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் பார்த்துருக்கலாம், எவ்வளோ ஊரில் பஜனை மடங்கள் இருக்குது. முக்கியமான காரணம் பகவானுடைய நாமத்தை ஒவ்வொருவரும் சொல்ல வேண்டும். பகவான் நாமத்தை சொல்லும் பொழுது தான் நம்முடைய ஆத்மாவுக்கு முக்தி கிடைக்கும் என்பதனால ஒவ்வொரு ஊருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி புரட்டாசி மாதம் ஐந்து வாரமும் ஒவ்வொரு கோயில்களும் கேட்கும் கோயில்களும் போய் செய்து கொண்டு வருகின்றோம். நம்முடைய முக்கியமான நோக்கம் பகவானுடைய நாம சங்கீர்த்தனம் இந்த உலகம் ஃபுல்லாக பரவ வேண்டும். சின்ன சின்ன குழந்தைங்களுக்கும் பகவானுடைய நாமத்தை சொல்லக்கூடிய நம்மளுக்கு கற்றுத்தர வேண்டும். நம்முடைய சம்பிரதாயத்தில் மகாபாரதம், ராமாயணம், திவ்ய பிரபந்தங்கள், எவ்வளோ நாம சங்கீர்த்தனங்கள், எவ்வளோ கீர்த்தனைகள் இருக்குது. சின்ன சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் என்ன இப்போ பண்ணுறாங்கன்னா மொபைல் கொடுத்துட்றோம், டிவி கொடுத்துட்றோம், சினிமாக்கள், அதுமாரி என்டர்டெயின்மெண்ட்டுக்கு அதிகமாக போகிறதுனால பசங்க நாம சங்கீர்த்தனம் பக்தி மார்க்கத்துக்கு வர மாட்றாங்க. சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு நம்முடைய சம்பிரதாயத்தை சொல்லிக் கொடுக்கணும். அதான் முக்கியமான நோக்கம். அதனால தான் ஒவ்வொரு கிராமத்துலேயும் வந்து நம்ம பஜனை நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சு கொடுக்குறவங்களுக்கு நம்ம வந்து பண்ணி கொடுக்குறோம். அதன் மூலமாக சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு இந்த நாம சங்கீர்த்தனம் எப்படி திவ்ய பிரபந்தங்களை சேவிக்கணும், எப்படி பல்லாண்டு சேவிக்கணும், எப்படி திருப்பாவை சேவிக்கணுன்றத சின்ன சின்ன விஷயங்கள் தான். சின்ன சின்ன நாமாவளிகள் மூலமாக குழந்தைங்களுக்கு இசை, ஹார்மோனியம், மிருதங்கம், வாய்ப்பாட்டு இந்த விஷயங்கள்லாம் சொல்லிக் கொடுத்து நாம சங்கீர்த்தனம் எப்படி சின்ன குழந்தைகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கிராமத்தையும் போய் சொல்லிக் கொடுக்குறோம். எனவே நம்ம என்ன நம்முடைய முக்திக்கு ஒரே வழி கிட்டத்தட்ட ஒரு எழுபது பஜனை கோஷ்டிகள், எழுபது பாகவதர்கள் பஜனை கோஷ்டி எப்படி நாம சங்கீர்த்தனம் நம்ம பாடணும்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துருக்கோம். அதன் மூலமாக தான் இந்த கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு நம்ம கிருஷ்ணன் கோயிலில் பஜனை பண்ணியிருக்கோம். எனவே நம்ம நம்முடைய கடமை சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு பக்தி மார்க்கத்தை நம்ம சொல்லி கொடுக்கணுன்றது தான் முக்கியமான தலையாய கடமை. அதன் மூலமாக பகவானுடைய திருவடியை அடைய வேண்டும். வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா.
ராம ராம ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. என் பேர் மூர்த்திங்க. நான் முகப்பேர் பஜனை கோயில் தெருவில் இருக்கிறேன். நான் இந்த கிருஷ்ண ஜெயந்தியை எம்பெருமான் கிருஷ்ணரை கிருஷ்ண கிருஷ்ணரை இங்கே வழிபட்டு பஜனை வைத்து அனைவரும் சந்தோஷப்படுற மாதிரி மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும், அனைத்து ம மக்களும் நல்முறையில் வாழணும், எல்லாருக்கும் சந்தான பிராப்தம், சௌகரியம் பிராப்தம், எல்லாம் மன வாழ்க்கையில் இருக்கிறவங்க கஷ்டப்படுறவங்க இதெல்லாம் நல்லா இருக்கணுன்றதுக்காக இந்த பகவானை நினச்சி இது பண்ணிவிட்டு என்னுடைய இந்த கோயில் த தர்மகர்த்தா அண்ணன் ஏழுமலை அவர்களுக்கு இது ஒரு மூலமாக இது செய்து கொண்டு இருக்கிறேன்.
எங்களுடைய இந்த ஸ்ரீகிருஷ்ணருடைய பகவானை பற்றி உங்க எல்லாருக்கும் எல்லாம் நல்லா தெரியும், நம்ம அதெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை. அவருக்கு சேவை சேவை ஒரு சிறு சேவையாக நான் பண்ணி கொண்டிருக்கேன். இந்த கோயில் வந்து எங்கள் தாத்தா, எனக்கு வயது இப்போ அறுபத்தி ரெண்டு ஆகுது. எங்கள் தாத்தா நூற்றி ரெண்டு வயதில் ம இதுவானார். அவர் தாத்தா காலத்தில் கட்டுனது. இப்போ புதுப்பிச்சு திரு ஏழுமலை அவர்கள் புதுப்பிச்சு கொடுத்ததுனால இந்த கோயிலை வச்சு பண்ணிகிட்ருக்கோம். ஸ்ரீகிருஷ்ணர் என்னாவே இந்த உலகத்தையே பிரபஞ்சத்தையே தன் கைக்குள்ளே வைத்துக்கொண்டு எல்லாத்தையும் காப்பாற்றுற தெய்வம் அவர் தான். அப்படி இருக்கும்போது இந்த இந்த கோயிலுடைய பூஜையை நல்லபடியாக பார்த்து பண்ணிகிட்ருக்கோம். இது நானும் என்னுடைய மனைவி கலாவதியும் பண்ணியிருக்கோம். நாங்கள் ஒரு எங்கள் குரு பஜனை குரு வந்து ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி பாகவதர் அவருடைய இதில் தான் இந்த நாங்கள் இந்த குரூப் அத்தனை பேரும் அவர் மூலமாக ஸ்ரீ கிருஷ்ணகானா பஜனை சபான்ற ஒரு பஜனையை நான் இந்த கோயிலில் வச்சு பண்ணிகிட்ருக்கேன் பண்ணிகிட்ருக்கேன். அதான் இவருடைய எங்களுடைய அடுத்த அடுத்த குரு இவர் தான், கிருஷ்ணகானா பஜனை சபையின் குரு. மக்கள் வந்து சுப சுபேஷமாக நல்லா இருக்கணுன்றதுக்காக இந்த பஜனையை வந்து மேனேஜ் பண்ணுறோம். சில பேருக்கு பஜனைன்னா என்னன்னு தெரியாது.
புரட்டாசி ரெண்டாவது வாரமும் இந்த கோயில்.
வருட வருடம் வருட வருடம் மூணாவது வாரம் இந்த கோயிலில் திருவிழா நடத்துவோம். அந்த பகவானுக்கு எல்லா மக்களும் அதில் ஆசீர்வாதம் பெற்று அருள் பெற வேண்டும் கேட்டுக்கொள்வேன். எனக்கு ஒத்தவசியாக இருந்து என் கூட இருந்து என் பிள்ளைங்க என் மனைவியெல்லாம் இதில் வந்து பா பாடுபட்டு செய்கிறாங்க. எல்லாம் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும். இதாக வருங்க இந்த வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இது கிருஷ்ணர் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப எல்லாமே நான் எவ்வளோ கஷ்டத்துல இருந்து நான் அனுபவிச்சிருக்கிறேன். ஆனால் இவரை வந்து நம்பி வந்ததுனால எனக்கு எவ்வளோ நன்மைகள் நடந்திருக்குது. அவரால் நான் எவ்வளோ இது பட்டேன். நான் எல்லா கஷ்டம் என் பிள்ளைங்களுக்கெல்லாம் சின்ன சின்னதாக இருக்கும்போது இந்த கோயிலை வச்சுன்னு இந்த கோயிலை கட்டி கொடுக்க யாராச்சும் வரமாட்டாங்களான்ட்டு நான் ஒரு ஒரு நாளும் கடவுள்கிட்ட வேண்டிக்கினே இருப்பேன். கிருஷ்ணா உன்கிட்ட வந்து இவனை வந்து இங்கே வந்து நிலையா நிறுத்தணும். எல்லா பக்கத்துல கிறிஸ்டினா இருக்காங்க, நீ இந்த இந்தா இருக்கு, நான் மட்டும்தான் அதில் இந்தா வந்து உன்னை வந்து நான் சாமி கும்பிட்றேன். நான் நீ வந்து ஒரு கோயிலாக உனக்கு அமையணும்னு சொல்லிட்டு நான் எல்லா கே வேண்டாத கடவுளே கிடையாது. யாராச்சும் வந்து இந்த கோயிலை கட்டி கொடுப்பாங்களா அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான் நான் முறை முறைக்க வந்து சனிக்கிழமைன்னா அவரை கழுவிட்டு எல் எல்லாமே பண்ணிட்டேன். ஒன்றுமே இல்லை, வெறும் இது மட்டும் தான் இருந்தது, தலை மட்டும் தான் இருந்தது, வேற எதுவுமே கிடையாது. ஒரு படம் வச்சுன்னு இருந்தோம், அவ்வளோதான். அதில் தான் வச்சு நாங்கள் சாமி கும்பிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் ஏழுமலைன்றவர் வந்து நாங்கள் சொல்லி எங்களுக்கு இந்த கோயிலை கட்டி கொடுங்க, நாங்கள் கிருஷ்ணரை இங்கே இப்போ ஜீவிக்கணும்னு சொன்ன பிறகு அவர் எடுத்தாந்து இங்கே கிருஷ்ணரை வந்து புதுப்பிச்சு இது இது பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணி இவரை நல்லா வச்சுக்கோ, எங்களையும் நல்லா வச்சிருக்காரு. நான் எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சு அப்போ இவ்வளோ நல்லா இருக்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்கணும். எல்லோரும் குழந்தை குட்டியோட வந்து இங்கே நல்லா வந்து சாமி கும்பிட்டு எல்லோரும் வரணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். இந்த கோயிலுக்கு எங்கே இருக்கிறவங்களும் இங்கே வந்து சாமி, நான் ஒரே மட்டும் தான் இங்கே வருவோம் சாமி கும்பிட. ஆனால் எல்லாரும் யாருமே வர மாட்டாங்க. அக்கம் பக்கம் எல்லாமே கிறிஸ்டின். என்னடா யாரோ அங்கே முகப்பேர் முகப்பேர் பஜனை கோயில் ஸ்ட்ரீட், யாரும் வரமாட்டாங்க. நாங்கள் ஒரே ஆள் தான் வந்து ஆ முகப்பேருக்கு நாங்கள் ஒரே ஆள் மட்டும்தான், நானும் அவரை மட்டும்தான் அவருக்கு கிருஷ்ணருக்கு சேவை செய்யணுன்றதுக்காக எல்லாமே நாங்கள் பண்ணி வச்சிருக்கிறோம். அதனால் அவர் எங்களையும் நல்லா வச்சிருக்கணும். நோய் நொடி இல்லாத எல்லாரையும் பக்கம் பக்கத்துக்கும் எல்லோரையும் நல்லா வச்சிருக்கணும். சந்தோஷம். வாழ்க வளமுடன்.